பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டுள்ள youtuber savukku shankar கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக கருத்துக்களை கூறி வந்த youtuber savukku shankar அரசு வேலையில் இருந்து யூடியூபராக மாறியது எப்படி? ஆச்சிமுத்து சங்கர் எப்படி சவுக்கு சங்கராக மாறினார்? இவருக்கு அரசு வேலை எப்படி கிடைத்தது என பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். திருச்சியை பூர்வீகமாக கொண்டவர்தான் ஆச்சிமுத்து savukku shankar. இவரது தந்தை தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையில் உதவியாளராக இருந்தவர். இவரது மறைவை அடுத்து கருணை அடிப்படையில் 1991ஆம் ஆண்டு அரசு பணியில் இணைந்தார் ஆச்சிமுத்து சங்கர். சில வருடங்களுக்கு பிறகு காவல்துறை உயர் அதிகாரிகளின் தொலைபேசியை ஒட்டுக்கேட்டு அதனை வெளியிட்டு சிக்கிக்கொண்டார் சங்கர். 2008ஆம் ஆண்டு திமுக அரசில் அமைச்சராக இருந்த பூங்கோதையின் ஆடியோவையும் வெளியிட்டார். இதில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதால் அமைச்சர் பொறுப்பில் இருந்து பூங்கோதை நீக்கப்பட்டார். அப்போது தொலைபேசி ஒட்டுக்கேட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆச்சிமுத்து சங்கர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இதன் காரணமாக சவுக்கு என்ற இணையதளம் தொடங்கி காவல்துறையில் நடைபெறும் அத்துமீறல்களை எழுத தொடங்கினார். சிறிது நாட்களில் பெண் செய்தி வாசிப்பாளர் தொடர்பாக தனிப்பட்ட கருத்தை எழுதிய காரணத்தால் அந்த இணையதளத்தை முடக்க நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. இதனை அடுத்து அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் அரசியல் கட்சி தலைவர்களை விமர்சித்து தொலைக்காட்சி மற்றும் யூடியூபில் கருத்து தெரிவித்து வந்தார். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அதிமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த savukku shankar 2021ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திமுகவிற்கு எதிராக திரும்பினார். முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி என அனைவரையும் ஒருமையில் விமர்சிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் நீதிபதிகள் தொடர்பாக அவதூறாக பேசியவரை நீதிமன்றம் கைது செய்ய உத்தரவிட்டது. இதனையடுத்து சவுக்கு சங்கரை 2022ஆம் ஆண்டு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அப்போது சவுக்கு சங்கர் மீது பல வழக்குகள் பதியப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வெளியே வந்த savukku shankar திமுக தான் தனது எதிரி என்ற நிலைப்பாட்டை எடுத்து யூடியூப் சேனலில் விமர்சித்து வந்தார். தனியாக ஒரு யூடியூப் சேனலையும் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் தான் காவல்துறை பெண் அதிகாரிகளை அவதூறாக விமர்சித்த வழக்கில் சிக்கிக்கொண்டார். இதனையடுத்து எப்போ மாட்டுவார் என காத்திருந்த அரசுக்கு அல்வா போல் காவல் உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் சிக்கியதால் கோவை போலீசாரால் முதலில் கைது செய்யப்பட்டவர். அடுத்தடுத்து சென்னை, சேலம், திருச்சி, தேனி என பல ஊர்களிலும் வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளார். சைபர் கிரைம் போலீசார் பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் மத்திய சிறையில் savukku shankar அடைக்கப்பட்டுள்ளார். அங்கு அவரை போலீசார் கடுமையாக சித்திரவதை செய்து கை எலும்பை உடைத்து விட்டதாகவும் அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதனை ஏற்று நீதிமன்றம் கொடுத்த அனுமதியின் பேரில் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே மே 22ஆம் தேதி வரை சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் 10 நபர்கள் இருட்டு அறையில் வைத்து தன்னை கண்மூடித்தனமாக தாக்கி உள்ளனர். மோசமாக அடிக்கின்றனர். விசாரணை என்று அடிக்கிறார்கள். இனி யூடியூபில் கடுமையான பிரச்சனை ஏற்படுத்துவது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன் என்று savukku shankar நீதிபதியிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.